தமிழகம் முழுவதும் சமீப காலமாக தெருவில் உள்ள நாய்களுக்கு உணவு கொடுக்க முடியாமல் பல சொல்ல முடியாத பிரச்சனைகளை நாய்களுக்கு உணவு வழங்குகிறவங்க சந்தித்து வருகின்றனர். யாரிடம் சொன்னால் தீர்வு கிடைக்கும் என்ற மனக்குமுறலுடன் தன் அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட ஒரு சகோதரியின் ஆடியோ பதிவு தான் இது. தீர்வு சொல்லக்கூடிய இடத்தில் உள்ளவர்களின் மனசாட்சியை இந்த ஆடியோ உலுக்கும் என்பது எமது நம்பிக்கை. தெருவில் உள்ள ஆதரவற்ற பிராணிகளுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை பல மாதங்களுக்கு முன்பு அறிவித்திருந்த நமது தமிழக அரசு உடனடியாக இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று நம் முதல்வர் அவர்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த எங்கள் ஏரியா வந்து மதுரை. இங்கே கஸ்தூரிபாய் தெரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெருவில் வந்து முன்னாடி இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ டாக்ஸ்க்கு ஃபுட்டு வைப்பாராம். டெய்லி நான்வெஜ் தான் வைப்பாராம். ஃபுட்டு வந்து இது பண்ணி அது பைக்கில் கொண்டு போய் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற டாக்ஸுக்கெல்லாம் வச்சிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், இந்த அசோசியேஷன்ல இருந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு ஹெட்டுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி நாய்க்கெல்லாம் சாப்பாடுலாம் வைக்கக்கூடாது யாரும் அப்படி சொல்லிட்டு சொன்னதுனால அவர் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டார் போல இருக்கு. இப்போ நேற்று இது வந்து இங்கே ஒரு ஃபீடர் வந்து எங்கிட்ட சொன்னாங்க. அவங்களுமே கஷ்டப்பட்டு தான் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற டாக்ஸ்க்கு மட்டும்தான் வைக்கிறாங்க. ஆனால் அதையுமே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வச்சிட்ருக்குறாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணால், இப்போ அவங்க வந்து பிரச்சனை பண்ணதுனால அவர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அவங்க வந்து இவ்வளோ தூரம் நம்ம கவர்மெண்ட் எதுவுமே பண்ண மாதிரி தெரியல. இப்போ வரைக்கும் வந்து ஒரு இடம் ஒதுக்கி கொடுக்க சொல்லுங்க, அவங்க தான் ஃபஸ்ட்டு சர்க்குலர் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணும். ஆனால் எதுவுமே பண்ணலை. நேற்று தான் சொன்னாங்க, அவங்க அவ்வளோ நாய்க்கு சாப்பாடு வைப்பார், அப்படியே நிறுத்திட்டாரு. 2-3 மாதம் ஆக போகுது, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதனால இங்கே நிறைய நாய் சாப்பாடு இல்லாமல் தான் சுற்றிட்டு இருக்குதுங்க. என்னால் முடிஞ்சது இந்த பிஸ்கெட் எனக்கு நிறைய தூக்கிட்டு போக முடியாது. என்னால் முடிஞ்சது பிஸ்கெட்டு, பால், குட்டி நாய்னா பால், இந்த மாதிரி நான் வந்து கொடுத்துட்ருக்கிறேன் அந்த சைடு. அதுக்கே நான் ரொம்ப எதிர்ப்பு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, இந்த பசுபதி நகர் வரைக்கும் நான் போகிறேன். எனக்குமே அங்கே எதிர்ப்பு. ஏதோ காதில் விழாத மாதிரியே இருந்துட்டு நான் கொஞ்சம் ஒரு 1 hour முன்னாடி 1 hour பின்னாடி ராத்திரி இப்படிலாம் போய் வச்சுட்ருக்கிறேன். எத்தனை நாளைக்கு இப்படி ஓடி ஓடி ஒளிஞ்சு வச்சுட்ருக்கிறதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு ஸ்டெப்புமே எனக்கு எடுத்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே தெரில. ஏதோ பிடிக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, கொண்டு விடுறாங்களா, அதே இடத்துல விடுறாங்களா, வேற எங்கேயும் கொண்டு, இங்கெல்லாம் இங்கே எங்கள் தெருவில் ஒரு 4-5 நாய் காணும், எங்கே போச்சுன்னே தெரில. அங்கே புதுசாக 4-5 சுற்றுது. அந்த மாதிரி இருக்குது. இவங்க பண்ணுற லட்சணமும் அப்படி தான் இருக்குது. இவங்க வந்து சாப்பாடு கூட வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது இன்னும் எல்லா அசோசியேஷன்ல இந்த சர்க்கிள் ஃபுல்லாக இதுதான் வேலையாக வச்சுட்ருக்குறாங்க.
ஸோ யாராவது ஒருத்தங்க இதுக்கு கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து அவங்கக்கிட்ட நம்ம நம்ம வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்து அவங்க எங்ககிட்ட சண்டைக்கு வர்ற வரைக்கும் விடாம அவங்க கிட்ட சொல்லலாம்ல, ஃபுட்டு வைக்கிறவங்களுக்கு ஒரு இடத்தையாவது ஒதுக்கி கொடுங்க, இந்த இடத்துல வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணுங்க, இல்லை நீங்க ஒரு இடத்த வந்து அலாட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது எதுவுமே பண்றதே இல்லை. ஒருத்தர் ஒரு 50 நாய்க்கு சாப்பாடு வச்சுட்டு இருந்தவர் அப்படியே ஸ்டாப் பண்ணியிருக்கிறாரு. அவரோட மனநிலை என்னவா இருக்கும் எனக்கு தெரியாது, அவர் யாருன்ட்டு தெரியாது. நேற்று தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ எந்த ஒரு இதுவுமே யாருமே வந்து ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்கலாமா? அவருக்கு எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். தினமும் வேலை மெனக்கிட்டு சமைச்சு எல்லா நாய்க்கும் பைக்கில் எடுத்துகிட்டு போய் வைக்கிறவரு எவ்வளோ ஆர்வமாக இருந்திருப்பார் அந்த விஷயத்துல. அவர் இன்னைக்கு முடக்கி போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. போய் வைக்கிறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. எடுத்துட்டு போகும்போது ஒரு 10 நாய் நம்மளை சுத்தி வருதுன்னு சொன்னோன்னா, இங்க வச்சு வைக்காதம்மா, அங்க வச்சு வைக்காதம்மா, ஏதோ நம்மளை பிச்சைக்காரி மாதிரி தான் இன்னும் இது பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை பேர்கிட்ட போய் சண்டை போடுறது? நாங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, நாங்க சாப்பாடு வைக்கலாம்னு சொன்னா, அந்த அசோசியேஷன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அவங்க அதை எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களே தானே சொல்லணும், வைக்கிறத வச்சுட்டு போறாங்க விட்டுருங்க அப்படின்ட்டு அவங்களே சொல்ல வைக்கணும். ஆனா யாருமே எந்த முயற்சியும் எடுக்கல. நிறைய நாய் சாப்பாடு இல்லாம சுத்திட்டு இருக்குது. இதோட பாதி பாவம் நமக்கும் உண்டு. எனக்கு அது எந்த முயற்சியும் எடுக்காம இருக்கிறதுனால எனக்கு என்ன பண்ணனு தெரியல. நான்லாம் நிறைய காலையில ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி கூட வைக்கிறதா இருந்தா கூட நல்லா வச்சிருவேன். இப்ப அவங்களே சொன்னான்னா அந்த கூட திரும்பி சாப்பாடு வைப்பாரு. அது இந்த ஏரியா அந்த சீதாலட்சுமி பார்க்கு அந்த சரௌண்டிங் ஃபுல்லாவே நிறைய நாய் இருக்குது. அதுக்கு ஊசி போடுறது கூட பிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அவ்வளோ நாய் இருக்கு அந்த பக்கம். சாப்பாடே வைக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. 2 குட்டி நாய் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப நோஞ்சா நான் பால் வைக்கிறது. அது நான் அந்த இது வைக்கலன்னா அது என்னைக்கோ செத்து போயிருக்கும். அதெல்லாம் வைக்கிறதுக்கு அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ யாருமே எந்த ஸ்டெப்புமே எனக்கு எடுத்த மாதிரி இல்லை. இந்த கவர்மெண்ட்டும் அப்படியே மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்குது. ஏதாவது ஒரு இடத்த அலாட் பண்ணி கொடுத்தா தானே நம்ம வைக்க முடியும். அதுவும் பண்ணலை. வச்சாலும் திட்டுறாங்க. எங்க தான் கொண்டு வைக்கிறது? தலையில தான் கொட்டிட்டு வரணும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறோம். யாராவது இங்க கொஞ்சம் பெரியவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி இந்த குடியிருப்போர் நல சங்கத்தை கூட கொஞ்சம் பேசி ஏதாவது ஒரு இடத்த ஒதுக்கி கொடுக்க சொல்லுங்க. வர வர வெறுப்பா இருக்குது எனக்கு. கேவலம் சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு, கொஞ்சோண்டு தண்ணி, இவ்வளவுதான் வைக்கிறோம். இதுக்கு போட்டு ஏதோ அதை திருட போனவன் மாதிரி திருட போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க வேண்டியது இருக்குது. நான் ஏற்கனவே அந்த குரூப்ல சொல்லிட்டேன். நான் ஏதாவது பண்ணுங்க. நாங்களாம் ரொம்ப நார்மல் பீப்புள், ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ் அந்த மாதிரி தான். ரொம்ப நார்மல் பீப்புள். எங்களால் என்ன ஸ்டெப்பு எடுக்க முடியும் சொல்லுங்க? எந்த இடத்துல போய் பேசுறது? ஃபோனை தூக்கிட்டு போயிட்டு எவ்வளோ நேரம் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது? ஃபோனை வாங்கி பிடிங்கி உடச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? இப்படி எவ்வளவோ விஷயம் ஃபேஸ் பண்ண வேண்டியது. நம்ம பொண்ணுங்கிறதுனால தான் அவங்க அப்படி பேசிட்டு விட்டுட்டு போறாங்க. இதே இது ஒரு ஆம்பளையா இருந்தான்னா அங்கே தேவையில்லாத சண்டை தான் வரும். ஸோ அந்த அவங்களே சொல்லணும். அந்த அசோசியேஷன்லாம் இருக்காங்கல்ல, அவங்களே சொல்லணும். சாப்பாடு வச்சுட்டு போறாங்க விட்டுருங்க, அவங்க ஃபீட் பண்றது வந்து அவங்களோட ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்ல வைக்கணும். ஆனா எதுவுமே நடக்கலை. இன்னும் நான்லாம் ரொம்ப மோசமான கண்டிஷன்ல தான் இருந்துட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு போர்டு வைங்க, பேனர் வைங்கன்ட்டு என்னைக்கமும் சொன்னேன். ஆனா எந்த ஸ்டெப்புமே எடுத்த மாதிரி இல்லை. எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த கவர்மெண்ட்டையும் நம்பி பிரயோஜனம் இல்லை. எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல.